திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் உற்பத்தி காண்டம் மேரு படலம். கந்தபுராணத்தில் முதலாவது காண்டமாகிய உற்பத்தி காண்டத்தில் மூன்றாவது படலமாக மேரு படலம் அமைந்திருக்கின்றது. மேரு மலையில் நிகழ்ந்த செயல்களை கூறுவதால் இதற்கு மேரு படலம் என்று பெயர். 81 பாடல்களை கொண்டுள்ளது இந்த மேரு படலம். சிறப்புமிக்க இமயமலையில் நித்திய கன்னிகையான parvati அம்மையார் மலையரசன் மகளாராகி தவம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று நாம் இதற்கு முந்தைய பார்ப்பதி படலத்திலே பார்த்தோம். அப்படி இருக்கும் வேளையில் சூரபத்மன் எனும் கொடிய அசுரன் பூமி முதல் சகல அண்டங்களுக்கும் அரசனாகி ஆண்டு வருகின்றான். 1008 அண்டங்களுக்கு தலைவனாக இருந்து அரசு செலுத்தி வருகின்றான். தேவர் முதலிய பெரியவர்களையெல்லாம் துன்புறுத்தி கொடுங்கோல் செலுத்தி வருகின்றான். சூரபத்மன் தேவர்களை இந்திரன் மைந்தனான ஜயந்தனோடு சிறைப்படுத்தி இந்திரன் முதலியவர்களை துன்பம் செய்து வருகின்றான். அப்படி இருக்கும் வேளையில் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற 4 முனிவர்களும் வேதத்தின் பொருள்களையெல்லாம் கல்லால விருட்சத்தின் கீழே அமர்ந்தருளுகின்ற தட்சிணாமூர்த்தி பால் கேட்டு உணர்ந்து வருகின்றார்கள். அதன் பின்பு சனகாதி முனிவர்கள் 4 பேரும் பல காலம் தவம் செய்தார்கள். இவர்கள் மறுபடியும் எம்பிரானின் திருவருளினால் திருக்கயிலை மலைக்கு வந்தார்கள். நந்தியம்பெருமான் காவல் கொள்கின்ற எம்பிரானின் திருக்கோயிலின் முதல் வாயிலை அடைகின்றார்கள் இந்த சனகாதி முனிவர்கள் 4 பேரும். சனகாதி முனிவர்களெல்லாம் சொல்லரும் காட்சிப்பேருடைய நந்தியம்பெருமானின் திருவடி மலர் மீது வணங்கி நிற்கின்றார்கள். அப்பொழுது நந்தியம் கடவுள் மந்திர வடிவான சபைக்கு இந்த 4 முனிவர்களையும் அழைத்துச் செல்ல அங்கே ஞான நாயகராகிய எம்பிரானை கண்டருளினார்கள் இந்த 4 பேரும். ஞான முதல்வராகிய எம்பெருமானை 4 முனிவர்களும் கண்டபொழுது அவர்களது மொழியானது தவறியது. அதாவது கருணையங்கடலை கண்டபொழுது நாவானது பேச முடியாது தடுமாறியது. முழு மேனியெங்கும் ரோமங்கள் பொடித்து கூச்செறிந்தபடியாகவும் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடவும் நெருப்பில் வைத்த மெழுகு போல உள்ளம் உருகி பரவசமாகவும் இவ்வாறெல்லாம் மெய்ப்பாடுகள் நிகழ அங்கே வேதங்களுக்கும் எட்ட முடியாத எம் ஆதியான ஐயனை நோக்கித் தொழுதார்கள். உள்ளம் மகிழ்வாக மலர்ந்து நின்று திருமேனி நடுக்கம் கொண்டார்கள்.
பரமேஸ்வர மூர்த்தியினுடைய திருப்பாதங்களில் நால்வராகிய இந்த பெரும் தபோதனர்களும் பல முறை விழுந்து வணங்கி எழுந்து நின்றார்கள். வேதங்களால் எம்பெருமானை துதித்தார்கள். இவ்வாறு வணங்கி இறைவனாரிடம் விண்ணப்பம் செய்கின்றார்கள். ஐயனே, இருளாய் விளங்குகின்ற பெருங்கடலில் நடுயாமத்து பயங்கரமாக வீசுகின்ற புயல் காற்றின் வசமாக அதிலே அகப்பட்ட தோணி எவ்வாறு பொங்கி எழும் கடல் அலையாலும் காற்றாலும் அலையுமோ அதுபோல நாங்களும் பல்வேறு வகையாக பொருள் கொள்ளப்படும் வேதங்களை கற்று சந்தேகம் விபரீதம் முதலிய ஐயப்பாட்டினால் எங்களது மனம் களைத்துவிட்டது. அருள்நாதனே, எங்கள் உணர்வு இன்னும் அமைதி பெறவில்லை. ஆகையால் எங்களது மயக்கம் நீங்கும் வண்ணம் தேவரீர் அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். குற்றங்களெல்லாம் நீங்கி தவங்கள் பலவற்றை புரிந்து அதனால் சிவனருள் எய்தும் பரிபக்குவ நிலை எய்திய இம்முனிவர் நால்வர்களும் இவ்வாறு எம்பிரானிடம் விண்ணப்பித்து நிற்கவே, அப்பொழுது கருணை வள்ளலாகிய எம்பெருமான் அந்த நான்கு முனிவர்களின் முகத்தை பார்த்து, முனிபிள்ளைகளே, உங்களது அறிவானது அமைந்து அடங்குமாறு கெடுதல் இல்லாத சிறப்பினை உடைய ஞானபோதம் என்னும் நூலை சொல்லியருளுவோம். நீங்கள் இங்கு இருங்கள் என்றார். முனிவர்கள் இறைவனாரின் திருவடியிலே வணங்கினார்கள். அந்த நேரத்தில் எம்பெருமான் அங்கே நந்தியங்கடவுளின் சிறப்பான திருமுகத்தை பார்த்தருளி நந்தியம்பெருமானுக்கு அருளுகின்றார். நந்திதேவனே, இங்கு வேறு எந்த கடவுளர் தேவர்கள் யார் வந்தாலும் உள்ளே வரவிடாதே. மன்மதனைத் தவிர வேறு யார் வந்தாலும் உள்ளே அனுமதிக்காதே. இதுவே யாம் உமக்கு இட்ட பணியாகும் என்று எம்பிரான் சொல்லி அருளுகின்றார். அது கேட்ட நந்திதேவர் அவ்வண்ணமே செய்கிறேன் சுவாமி என்று எம்பெருமானை வணங்கி அத்திருச்சந்நிதியிலிருந்து நீங்கி அக்கணமே நந்தியம்பெருமான் சிவபெருமானுடைய கோயிலின் முன்புறம் உள்ள திருவாயில் வந்து யாவரும் உள்ளே புகாதபடி காவலாக இருந்து அருளினார். நந்தியம் கடவுள் இவ்வாறு முதல் திருவாயிலை காவல் செய்ய அங்கே ஞானநாயகராகிய எமது அண்ணல் எம்பெருமான் சிவபெருமான் அவர் தமக்கு முன்னாக அமர்ந்தருளிய சனகர், சனத்குமாரர், சனாதனர், சனந்தனர் முதலான நான்கு முனிப்பிள்ளைகளும் கைத்தொழுதவாறு கேட்டு அமைகின்ற நிலையிலே இருக்க, எம்பெருமான் ஆகமங்களின் அரிய பதங்களாகிய சரியை, கிரியை, யோகம் என்னும் மூன்று பதங்களையும் கூறி அருளுகின்றார். அப்பொழுது அந்த முனிவர்கள் எம்பிரானை நோக்கி, பகவானே, எமது புத்தியானது ஒடுங்கும்படி ஞானபோதத்தினை போதித்து அருளுங்கள் என்று வேண்டுகின்றார்கள். அதனை கேட்டு எம்பெருமான் சிரித்து அருளுகின்றார்.
ஏனென்றால் அவர்கள் கேட்டபடி ஞானபோதம் என்பது சொல்லால் சொல்லும் தன்மையில் அடங்குவது அல்ல, சொல்லால் அதனை சொல்ல முடியாது என்பதனை அவ்வாறு சிரித்து அவர்களுக்கு உணர்த்துகின்றார். அப்பொழுது அம்முனிவர்களுக்கு அந்த ஞானபாதத்தினை உணர்த்துவதற்காக எம்பெருமான் ஒரு செயலை அங்கே புரிந்து அருளினார். பிரம்மதேவர் நாராயண கடவுளாகிய இருவரும் இன்னமும் உணர முடியாத எம்பெருமான் வெள்ளை பன்றிக் கொம்பு ஆமையோடு இவற்றுடன் தலைமாலைகள் அனந்த கோடி அணியப்பட்டு திளைத்து விளங்குகின்ற தமது மார்பில் திருக்கரத்தை சேர்த்து மோனத்தின் குறியாக அமைகின்ற மோனமுத்திரை எனும்படி திரு கை பெருவிரல் சுட்டுவிரல் இரண்டினையும் சேர்த்தபடி ஒரு கணப்பொழுது செயல் யாவையுமின்றி யோகம் செய்வார் போல அமர்ந்தருளினார். இப்படி எம்பிரான் யோகியார் போல அமர்ந்து முனிவர்களுக்கு ஞானபோதத்தை உணர்த்தத் தொடங்குகின்றார். அப்பொழுது அந்த சனகாதி முனிவர்கள் 4 பேரும் ஞானபோதமானது சொல்லினால் சொல்ல முடியாதது என்பதை தெளிந்து 3 கண்களை உடைய புனிதராகிய சிவபெருமான் அருளால் தாங்கள் தங்கள் புத்தியில் ஒடுக்கம் பெற்றார்கள். தம் முன்பு யோக வடிவை தாங்கி இருக்கின்ற பெருமானை தியானித்தவாறே தாங்களும் யோக நிலையெய்தி அசைவற்று இருந்தார்கள். சித்திரத்தில் எழுதிய பாவை போன்று அசைவற்று இருந்தார்கள். எம்பெருமான் தானே தானாகிய சிவபெருமான் இத்தகைய தன்மையால் அந்த 4 முனிவர்களும் உணரும்படி அதி அற்புதமாய் விளைகின்ற ஞானபோதத்தினை அந்த முனிவர்களுக்கு ஒரு கணப்பொழுதில் உணர்த்தி அருளுகின்றார். அந்த ஒரு கணப்பொழுது என்பது பிரம்மதேவன் முதலான கடவுளர்களுக்கெல்லாம் பற்பல யுக காலங்களாக ஆகிவிட்டது. சிவபெருமான் ஒரு கணப்பொழுதில் அந்த முனிவர்களுக்கு ஞானபோதத்தை உணர்த்தும் அந்த பொழுது தேவர்களுக்கெல்லாம் எத்தனையோ பெருந்தொகையான யுகங்கள் ஆகிவிட்டது. முன்பு ஒரு முறை நித்தியகன்னியாகிய எம் அம்மை சிவபெருமானுடைய கண்களை விளையாட்டாக பின்னால் சென்று பொத்திய போது அந்த கணம் எல்லா உலகமும் உயிரும் கொடிய இருளில் மூழ்கிய நாள் போல் ஆனது. இப்பொழுதும் அன்று அம்மை பெருமானின் கண்களை பொத்திய அந்த கணம் போல இன்று யோகு உற்ற கணமும் அமைந்தது. எல்லா செயல்களுக்கும் காரணமாயிருக்கின்ற முதல்வராகிய சிவபெருமான் மோனம் உணர்த்தும் யோகத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த காட்சியினால் தேவ உலகத்து தேவர்கள் உட்பட எல்லோருக்கும் இன்ப நிலையை அனுபவிக்க முடியாமல் முனிவர்களின் நிலையைப் போல ஆனார்கள்.
எல்லா புவனங்களிலும் வாழ்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் காமப்பற்று விட்டுவிட்டது. தேவர் முதல் சகல உயிர்களும் சிற்றின்ப விஷயங்களில் ஈடுபட முடியாதவர்களாக இயல்பாகவே காம உணர்வு பெற முடியாது முனிவர்கள் போலவே இருந்தார்கள் அனைத்து உயிர்களும். மன்மதனுக்கு ஒரு வேலையும் இல்லாமல் போய்விட்டது. ஈசன் இவ்வாறு அமர்ந்து அருளியதனால் உயிர்களெல்லாம் போகத்தை வெறுத்ததன் காரணமாக உலகத்து உயிர்கள் முழுவதும் அந்த எண்ணிக்கையெல்லாம் நாள்தோறும் குறைந்து குறைந்து வரலானது. எம்பெருமான் இவ்வாறு யோகி போல வீற்றிருந்து அருளும் இந்த காலத்தில் சூரபத்மனானவன் பெரும் தீங்கினை எல்லோருக்கும் செய்ததனால் அதனை பொறுக்க முடியாமல் இந்திரதேவன் தேவர் கூட்டத்தோடு தனது உலகமான தேவ உலகை விட்டு பயந்தோடி வந்து இந்திராணி தேவியோடு திருக்கயிலைக்கு வந்து சேருகின்றான். அங்கே எம்பெருமானை காண முடியாமல் போகவே பொன் வண்ணமாக இருக்கும் மேரு மலையிடம் சென்று இந்திரன் அங்கே இந்திராணியோடு தங்குகின்றான். அப்படி இருக்கும் நிலையில் சூரபத்மனினுடைய மகன் பானுகோபன் என்பவன் தேவ உலகை அழித்து இந்திரனின் மைந்தனாகிய ஜெயந்தனை சிறைப்படுத்தினான் என்ற செய்தியை இந்திரன் தெரிந்து கொள்கின்றான். தன்னுடைய துன்பத்தையெல்லாம் தாங்க முடியாத இந்திரன் மேரு மலையில் இருந்தபடியே சிவபெருமானை நினைத்து பல நாட்கள் தவம் இயற்றினான். அப்பொழுது சிவபெருமான் அந்த இடத்தில் ரிஷபத்தின் மேல் தோன்றி அருளுகின்றார். எம்பிரானின் வருகையை கண்ணுற்ற இந்திரன் எம்பிரானை வணங்கி போற்றுகின்றான். இந்திரனுக்கு எம்பெருமான் அருளுகின்றார், இந்திரனே, நீ பல காலமாக துன்பப்படுகின்றாய், பல நாட்கள் தவம் புரிந்தாய், உனது வலிமையெல்லாம் நீங்கிவிட்டது. எனவே உனக்கு என்ன வேண்டுமோ அதனை நீ கேட்பாயாக என்று சிவபெருமான் அருளுகின்றார் இந்திரனுக்கு. இந்திரனும் பெருமானை வணங்கி சொல்கின்றான், விண்ணப்பிக்கின்றான். எம்பெருமானே, சூரபத்மன் எனது ஒரு மகனாகிய ஜெயந்தனையும் தேவர்கள் பலரையும் வாட்டுதல் செய்து துன்பப்படுத்தி தனது நகரமாகிய வீர மகேந்திரபுரத்திற்கு எடுத்துச் சென்று இவர்கள் எல்லோரையும் சிறைப்படுத்தி இருக்கின்றான். எங்கள் ஊருக்கு நெருப்பிட்டு கொளுத்தி எரித்து பெரும் தவறுகளை எங்களுக்கு செய்துவிட்டான். எனவே அந்த சூரபத்மனை அழித்து எங்களை காத்தருள் புரிவீராக என்று வேண்டுகின்றான் இந்திரன். அப்பொழுது சிவபெருமான் சொல்லி அருளுகின்றார், இந்திரனே, தேவர்களும் நீயும் உண்மை பொருளை விட்டு நீங்கிய தக்ஷன் என்பவனின் யாகத்தில் கலந்து கொண்ட பாவம் இன்னமும் உங்களை விட்டு நீங்கவில்லை. அது இருந்தபடியால் தான் நீங்கள் இவ்வளவு துயருற்றீர்கள். இருந்தாலும் உங்கள் துயரெல்லாம் விரைவில் தீரும். எம்மிடத்து ஒரு குழந்தை தோன்றி அருளி அந்த கொடிய அசுரனை அழித்து மிகச் சிறப்பாக உங்களை காப்பான் என்று கூறி அருளுகின்றார் எம்பெருமான். நம்மிடை ஒரு சேய் வந்து நணுகி வெஞ்சூரரை காதி இம்மென உம்மை காப்பன் எனப் புகன்று இறைவன் போனான் என்று திருப்பாடல் அமைகின்றது. நம்மிடத்து தோன்றுகின்ற குழந்தை உங்களை காப்பான் என்று எம்பெருமான் அருளி பின் மறைந்து அருளுகின்றார். இந்திரன் மிகவும் துன்பப்பட்டாலும் இறைவன் அவர் ஒரு குழந்தையை நமக்காக அருளி நம்மை காப்பார் என்ற இறைவனாரின் பெருந்தன்மையை உணர்ந்து மகிழ்கின்றான். குழந்தை நாயகர் வருகையை நினைந்து நினைந்து மனத்தினில் பெரிதும் உவகை பூத்தான். இப்படி மகிழ்ந்தாலும் இந்திரனின் மனத்தில் மற்றொரு கவலை உண்டானது. அது சனகாதி முதலிய நால்வர்க்கும் ஈசன் அருள் புரிந்தவாறு திருக்கயிலை மலையில் யோகத்து இருப்பவர் போல இருக்கின்றார். உமையம்மையாரோ இமயமலையில் மலையரசன் மகளாகி இருக்கின்றாள். அங்கே உமையம்மை சிறு குழந்தையாக தவம் செய்து கொண்டிருக்கின்றாள். இப்படி இவ்விரு பெருமக்களும் இருக்கும் பொழுது இவர்களிடம் குறைவில்லாத நிறைவாகிய பாலன் எவ்வாறு உதிப்பான் என்று பெரிதும் சிந்தித்து கவலை கொண்டான் இந்திரன். பெரும் மன அயர்ச்சி கொண்டு பிரம்மதேவரின் இருப்பிடமான மனோவதியைச் சேர்ந்து அங்கே வியாழ பகவானின் மனைவியிடம் தனது மனைவியாகிய இந்திராணியை காவலாக வைத்துவிட்டு பிரம்மதேவரை சந்திக்க செல்கின்றான் இந்திரன். அதே நேரம் எம்பெருமான் திருக்கயிலாய மலையில் சனகாதி நால்வருக்கு ஞானபாதத்தினை உணர்த்துகின்ற காரணத்தினால் தனது படைப்புத் தொழில் நடைபெறவில்லையே என்று பெரும் கவலையோடு பிரம்மதேவர் அங்கே இருக்கின்றார். அவர் முன்பு இந்திரன் சென்று வணங்குகின்றான். பிரம்மதேவர் இந்திரனிடம் அவன் இங்கு வந்த காரணம் என்ன என்று கேட்கின்றார். அப்பொழுது இந்திரன் சூரபத்மன் தனக்கு செய்த துன்பம் எல்லாவற்றையும் சொல்கின்றான். இறைவர் தமக்கு அருளியதையும் கூறுகின்றான் இந்திரன். என்றால் ஈசன் இவ்வாறு யோக நிலையில் முனிவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தால் ஒரு குழந்தை எப்படி தோன்றுவான், எப்படி அருள் செய்வான் என்று நாங்கள் உய்யும் மார்க்கம் அதனை நீங்கள் கூற வேண்டும் என்று பிரம்மனிடம் கூறுகின்றான் இந்திரன். பிரம்மதேவர் சொல்கின்றார், இந்திரனே, எவர்க்கும் மேலானவர் ஈசன். அவர் முற்றிலும் அருளே உடையவர். அவர் பால் தீங்கு எக்காலமும் இல்லை. அதோடு தன்னை அடைந்தார்க்கு எதையும் உதவுபவர். எனவே யாவர்க்கும் அவர் அவர் வினைக்கு ஏற்ப முறை செய்பவர் நம் பெருமான். எனவே தபோதனர்க்கு யோகத்தை அருளியவாறு முனிவரே போல திருக்கயிலை மலைமேல் வீற்றிருந்தாலும் அதுவும் கூட நம்மை ஆட்கொள்வதற்கே அவ்வாறு வீற்றிருக்கின்றார் என்று நீ உணர்வாயாக என்று சொல்கின்றார். எனவே நம் குறையை தீர்ப்பதற்காகத்தான் பெருமான் அவ்வாறு வீற்றிருக்கின்றார் என்று பிரம்மதேவர் கூறுகின்றார். எம்பெருமான் உயிர்களை சம்ஹாரம் செய்வதும் கூட அந்த உயிர்களின் வருத்தம் தீர்க்கும் பேரருள் என்பதை உணர்வாயாக என்று கூறுகின்றார். எனவே கொடிய சூரபத்மனை கொண்டு நமக்கு துன்பம் செய்வித்தலும் நம் வினையினை நீக்கி முக்தி இன்பத்தை தந்தருளும் கருணை காரணமாகவே என்று புரிந்து கொள் என்று பிரம்மதேவர் கூறுகின்றார். பிள்ளையை பெற்ற தாய் தந்தையர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு நோய் வந்தால் பிறரை கொண்டு பிள்ளைகள் அழுதாலும் சரி, கசப்பான மருந்தை கொடுத்தும் அறுவை சிகிச்சை முதலியன செய்ய வேண்டும் என்றால் அதனையும் செய்வித்தும் குழந்தையின் நோயை தீர்ப்பார்கள். அவர்கள் அவ்வாறு செய்வது தங்கள் குழந்தை பால் கொண்ட அன்பே தவிர கொடுமை அல்ல. எனவே எம் பரமபிதாவாகிய சிவபெருமானும் சூரனைக் கொண்டு இச்செயலை இதன் காரணமாகவே செய்விக்கின்றார் என்று பிரம்மதேவர் கூறுகின்றார். எனவே கடவுளே இவ்வாறு நமக்கு அருள் செய்திருக்கின்றார். ஒரு ஒப்பற்ற பாலன் வந்து நம் துயர் தீர்ப்பான் என்று இறைவனாரே அருள் செய்திருக்கின்றார் என்றாலும் கூட அவரே அருள் செய்வார் என்று நாம் வெறுமனே சும்மா இருக்கவும் கூடாது. நாமும் நம்முடைய துயரம் நீங்குவதற்கு முயற்சி செய்து சிறிது செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் நாராயண பெருமானிடம் சென்று இனி நாம் செய்ய வேண்டியதை அவரிடம் கேட்டு தெளிந்து கொள்வோம் என்று பிரம்மதேவரும் இந்திரனும் விஷ்ணுவிடம் செல்கின்றார்கள். பிரம்மதேவர் தம்முடைய நகரமான மனோவதியை விட்டு நீங்கி வைகுண்டம் எனும் மேலான நகரில் இருக்கின்ற விஷ்ணு பெருமானை சந்திக்க இந்திரனுடன் செல்கின்றார். முதல் வாயிலை சென்று சேர்கின்றார்கள் இருவரும். விஸ்வக்சேனன் எனும் சேனைக்காவலன் இவர்களைக் கண்டு நாராயணரிடம் சென்று பிரம்மதேவரும் இந்திரரும் வந்திருப்பதை சொல்கின்றார். அவர்களை உள்ளே வரச் சொல்கின்றார் விஷ்ணுமூர்த்தி. விஷ்ணுமூர்த்தி பிரம்மதேவரிடம் படைப்பு தொழில் நன்றாக நடந்து வருகின்றதா என்று கேட்கின்றார். அப்பொழுது பிரம்மதேவர் சொல்கின்றார், நரசிங்க பெருமானே, அறிவு முதிர்ந்த சனக சனத்குமார சனாதன சனந்தனர் எனும் 4 பிள்ளைகள் முன்பு ஒரு முறை எனது மனத்திலிருந்து தோன்றினார்கள். நான் அவர்களிடம் இந்த படைப்புத் தொழிலை நீங்களும் செய்து என்னோடு இருங்கள் என்று கேட்க, அந்த புதல்வர்கள் நால்வரும் அதனை ஏற்காது, தந்தையே, பாசம் என்னும் சிறையில் நாங்கள் அடைபட்டு படைப்பு என பேசலுற்ற பெரிய விலங்கை நாங்கள் பூட்டிக் கொள்ள மாட்டோம், நாங்கள் ஈசனுடைய திருவடி கூடுவோம் என பேசி என்னை விட்டு சென்று விட்டார்கள். எம்பெருமான் சிவபெருமானும் அவர்களுக்கு வேத உண்மையை எடுத்துச் சொன்னார். இருந்தாலும் அந்த பிள்ளைகள் 4 பேரும் தமது மனம் அடங்கி ஒன்றும்படியாக முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி கைகூடவில்லை. மறுபடியும் திருக்கயிலை சென்று இறைவரை வேண்ட, அப்பொழுது இறைவர் ஆகமங்களின் அரிய பதங்களாகிய சரியை, கிரியை, யோகம் எனும் மூன்றையும் கூறினார். பின்னர் ஞானபாதத்தை கூறியருள வேண்டும் என்று கேட்க பெருமானும் மோனத்திலே அமர்ந்து ஞான யோகி போல ஒரு கணம் அமர்ந்து ஞானபாதத்தினை உணர்த்துகின்றார் அந்த 4 பிள்ளைகளுக்கும். பெருமான் இவ்வாறு யோகத்தில் அமர்ந்திருக்க உயிர்கள் போகத்திலே ஈடுபடாமல் முனிவர்கள் போல் வாழ்கின்றார்கள். எனவே உயிர்களின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே வருகின்றது. எனது படைப்புத் தொழிலும் நிகழவில்லை. இது ஒரு புறமிருக்க ஈசன் வரத்தினால் நிகரற்ற செல்வங்களை அனுபவிக்கின்ற பேருடைய சூரபத்மன் எனக்கும் நித்தலும் ஒரு பணியை செய்யும்படி கட்டளையிடுகின்றான். தேவ உலகத்தையும் துன்புறுத்துகின்றான். இதோ என்னோடு இந்திரனும் வந்திருக்கின்றான். தேவர்களெல்லாம் சூரபத்மனிடம் அடிமைப்பட்டிருக்கின்றார்கள். இந்திரனின் மைந்தனான ஜெயந்தனை சிறையெடுத்திருக்கின்றார்கள். எனவே நாராயண பெருமானே, இனி நாம் செய்ய வேண்டியவற்றை நீங்கள் கூறியருளுங்கள் என்று கூறுகின்றார். நாராயணரும் கூட தக்கயாகத்திலே கலந்து கொண்டதன் காரணமாக வீரபத்ர தேவரால் தண்டிக்கப்பட்டாலும் எஞ்சி இருக்கின்ற பாவத்தை அனுபவிப்பதற்காகவே பெருமான் இவ்வாறு அருளியிருக்கின்றார். இதுவும் இறைவனின் பேரருள் என்று நாராயணர் சொல்கின்றார். இறைவனான எம்பெருமான் மோனம் நீங்கியருளி இமயமலையில் தவம் செய்கின்ற உமையம்மையாரை திருமணம் செய்தால் பிரம்மதேவரின் படைப்பு இனி நிகழும். அதோடு இறைவனுக்கும் இறைவிக்கும் இனி ஒரு குழந்தை தோன்றினால் அசுரகுலம் முழுவதும் அழியும் என்று கூறுகின்ற விஷ்ணுமூர்த்தி மேலும் கூறுகின்றார். அப்படி அந்த ஒப்பற்ற பாலன் உதிக்க வேண்டும் என்றால் இறைவனாரும் இறைவியும் கூட வேண்டும். மன்மதனாகிய காமனை அங்கே யோகத்தில் இருந்து அருளும் பெருமானிடம் செலுத்தி பான பிரயோகம் பெருமானிடம் செய்யச் செய்தால் பெருமான் அந்த தபோதனர்களுக்கு உணர்த்துகின்ற தனது யோக நிலையை விட்டு நீங்கி சக்தியாகிய உமையம்மையை திருமணம் செய்து ஒப்பற்ற பாலனை தந்திடுவார் என்று விஷ்ணு பிரான் கூறுகின்றார். பிரம்மதேவர் இதனை கேட்டு சிந்தித்து தெளிந்து மகிழ்ந்து, தந்தையே, இந்த செயல் நன்று, எங்களுக்கு ஏற்றதே நீங்கள் சொன்னீர்கள் என்று கூற, நாராயண பிரான் அதனை கேட்டு பிரம்மதேவரை பார்த்து, உடனேயே மன்மதனை நீ அழைத்து கொண்டு சிவபெருமான் மேல் சென்று அம்புகளை விடும்படி செய்யச் சொல், அதிவிரைவாகச் செய் என்று கூறுகின்றார். நாராயணரை வணங்கி விடைபெற்று கொண்டு தேவர்களோடும் இந்திரனோடும் அந்த இடத்தை விட்டு நீங்கி பிரம்மதேவர் மனோவதிக்கு திரும்புகின்றார். மேரு படலம் நிறைவு பெறுகின்றது. இனி தொடர்ந்து காமதகன படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.